கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோசுவாவின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வார்த்தையில் நாம் இப்படி வாசிக்கிறோம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இஸ்ரவேல் ஜனங்களை அந்த வனாந்தரத்தில் கூட நடத்தி கொண்டு வந்த வழி வழியிலே ஒரு நாள் இந்த ஜனங்களோட பேசுகிறதற்கு கர்த்தர் அவர்களை பரிசுத்தப்படுத்த சொன்னார். அவர்கள் அவர்கள் இருக்கிற இடம், அவர்கள் அவர்களுடைய உடம்பு, அவருடைய வஸ்திரங்கள் எல்லாம் அவர்கள் என்ன செய்த ஆண்டவர் என்ன சொன்னதுன்னா அது பரிசுத்தப்படுத்தி கொள்வதற்காக கர்த்தர் சொல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நமக்கு தேவனை தரிசிக்க பரிசுத்த தேவை. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று வசனம் சொல்லுகிறது. அப்பொழுது தேவனை காண வேண்டும், தேவனுடைய ராஜ்யத்திலே போக வேண்டும் என்று இருக்கிற நாம் முதலாவதாக நாம் நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்தத்தை கடைபிடிக்க வேண்டும். அப்போ பரிசுத்தம் என்று சொல்லும் பொழுது வெளியே வெள்ளை வெள்ளை எல்லாம் உடுத்து வெளி பார்வைக்கு நம்ம அழுக்கு எல்லாம் களைஞ்சு உடம்பை சுத்தமாக வைத்திருக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய உள்ளான மனிதனான நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு ஒரு பரிசுத்தம் தேவை இருக்கிறது. நம்முடைய நே பேச்சிலே, நம்முடைய நடத்தைகளிலே, நம்முடைய போகையில் வருகையில், நம்முடைய சிந்தனைகளில் எல்லாத்திலும் பரிசுத்தம் தேவையாயிருக்கிறது. ஆண்டவர் புறமே உள்ளதெல்லாம் அகமே உள்ளதை தான் ஆண்டவர் பார்க்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்கள் கர்த்தருடைய வருகை அது சீக்கிரமாக நெருங்கி கொண்டிருக்கும் பொழுது நாம் நம்முடைய உள்ளான மனிதர் மனிதன் பலப்படும்படியாய், உள்ளான மனிதன் பரிசுத்தப்படும்படியாய் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் புதிய புதிய நம்ம புதிய காரியங்களை படித்து, புதிய புதிய வசனங்களை படித்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அசுத்தங்களை மாற்றி பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து ப பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு தேவனுக்கென்று காத்திருக்கும் போது ஒரு நாள் அவர் வரும்போது அவர் நம்மோடு பேசுவார், நம்மையும் கூட அழைத்து செல்வார். அப்படி நமக்கு ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை அருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான இந்த வேளையில கர்த்தாவே, நீர் பரிசுத்தத்தை விரும்புகிற தெய்வம் என்று நாங்கள் அறிகிறோம். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை கர்த்தாவே இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து நாங்கள் அசுத்தியிலும் ஆண்டவரே தீமையிலும் வாழ்ந்து கொண்டிருக்காமல் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுக்கவும் பரிசுத்தமாய் வாழ்ந்து உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேரவும் எங்களை கரம் பிடித்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும்போது ஜெபத்தை கேட்டு பதில்தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.